வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
பிரச்சாரத்துக்கு வந்த வேட்பாளர் செல்போனில் கேட்ட அலறல் சத்தம், கர்ப்பிணிக்கு நடந்த அதிசயம், மருத்துவமனையில் நடந்தது என்ன? நெகிழ்ச்சியில் ஆந்திர மாநிலம். ஆந்திர மாநிலத்தில் 175 சட்டசபை தொகுதிகளும் 25 நாடாளுமன்ற தொகுதிகளும் உள்ளன. தற்போது அங்கு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress ஆட்சி நடைபெற்று வருகிறது. தற்போது முதற்கட்ட நாடாளுமன்ற தேர்தல் துவங்கி நாடு முழுவதும் 7 கட்டங்களாக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆந்திராவில் உள்ள 25 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் 175 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வரும் மே 13ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. அதேபோல் தற்போது முதல்வராக இருக்கும் ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress சட்டமன்ற தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் தனித்தே களம் காண்கிறது. இந்நிலையில் கடந்த முறை ஆட்சியை பறிகொடுத்த சந்திரபாபு நாயுடு தலைமையிலான தெலுங்கு தேசம் கட்சி ஆந்திராவில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதில் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்த சந்திரபாபு நாயுடு மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். அதேபோல் நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியுடனும் கரம் கோர்த்துள்ளார். இந்நிலையில் விட்டதை பிடிக்க வேண்டும் என்ற முயற்சியில் இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் ஓர் அணியாக தேர்தலை சந்திக்கிறது. அந்த வகையில் ஆந்திர மாநிலத்தில் உள்ள தர்ஷி சட்டப்பேரவை தொகுதியில் தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் GottipatiLakshmi என்பவர் போட்டியிடுகிறார். பல்நாடு மாவட்டம் நரசராவ் பேட்டையைச் சேர்ந்த இவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் கடந்த சில நாட்களாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதியன்று வேட்பாளர் GottipatiLakshmi தர்ஷி மண்டலம் அப்பாயி பாலேம் பகுதியில் திறந்தவெளி வாகனத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண் ஒருவர் அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டு இருந்தார். ஆனால் அந்த மருத்துவமனையில் மகளிர் மருத்துவ நிபுணர் இல்லாத நிலையில் கர்ப்பிணியின் நிலை கவலைக்கிடமாக இருந்துள்ளது. இதையடுத்து அந்த கர்ப்பிணி பெண்ணை ஓங்கோல் அல்லது குண்டூரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். இத்தகைய சூழலில் அந்த கர்ப்பிணி பெண்ணின் குடும்பத்தினர் இந்த விஷயத்தை தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளரும் புகழ்பெற்ற மகளிர் மருத்துவ நிபுணருமான டாக்டர் கோட்டிபதி லட்சுமியின் கவனத்திற்கு செல்போன் மூலம் கொண்டு சென்றனர். அப்போது இதை கேட்டவுடன் தனது பிரச்சாரத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு விரைந்து சென்று அந்த பெண்ணுக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்தார்.
இதையடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு மத்தியில் அந்த கர்ப்பிணிக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. தற்போது தாயும் சேயும் நலமாக உள்ளனர். இதனிடையே மருத்துவரும் வேட்பாளருமான கோட்டிபதி லட்சுமி சரியான நேரத்திற்கு வந்து மருத்துவம் பார்த்ததால் இரு உயிர்கள் காப்பாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஆந்திர மாநிலத்தில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மருத்துவர் கோட்டிபதி லட்சுமிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர். அதே நேரம் கோட்டிபதி லட்சுமியின் தந்தை கோட்டிபதி நரசையா, தாத்தா கோட்டிபதி அனுமந்த ராவ் ஆகியோர் எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ప్రచారానికి బయలుదేరుతుండగా ఎస్ఎస్ఆర్ హాస్పిటల్లో ఒక ఎమర్జెన్సీ డెలివరీ కోసం పిలవటం జరిగింది. ఇక్కడ పేషెంట్కి ఉమ్మనీరు లోపల తగ్గటం వల్ల బిడ్డకి కొద్దిగా ఇబ్బంది అయింది. నార్మల్ డెలివరీ అవ్వకపోగా సిజేరియన్ ఇక్కడికి వచ్చి సిజేరియన్ డెలివరీ చేసి ఒక మేల్ బేబీని, బాయ్ బేబీని డెలివరీ చేశాను. తల్లి బిడ్డ ఇద్దరు క్షేమంగా ఉన్నారు. నేను నెక్స్ట్ మన ప్రభుత్వం ఏర్పడ్డాక దర్శి ప్రజలకు అందుబాటులో ఉంటూ ఇక్కడే హాస్పిటల్ కడతాను.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.